மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
பெரிய வீட்டு பிள்ளைங்கள போகிற வர ரோட்டில் நிற்கிற நாய்ங்க வந்து பார்த்தோன்னே லவ் அப்படி இப்படி சொல்லிட்டு வந்து தொங்குதுங்கல்ல, அதுங்க பேச்சை கேட்டு நான் இதுங்களும் நம்பின்னு போயிட்டு அப்புறம் போய் பிச்சைக்காரன் வீட்டு பிள்ளை மாதிரி உக்காந்துக்குதுல்ல, அதை தான் மைய கருத்தாவே சொல்கிறாங்க.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். Facebook, Instagram போன்ற சமூக வலைதளங்கள்ல வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிற காடுவெட்டி திரைப்படம், அந்த திரைப்படம் பார்த்துட்டு ஒரு சிறுமி ஒருத்தங்க பேசின ஒரு வீடியோ வந்து சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆச்சு. அந்த சிறுமி என்ன பேசுனாங்க அண்ட் இந்த விவகாரத்தை நாம் எப்படி பார்க்கறோம் அப்படின்றத அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். முதல்ல இந்த விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு நன்றியை வந்து நம்ம தெரிவிக்க விரும்புகிறோம். யார் அப்படின்னா நம்ம காடுவெட்டி திரைப்படத்தினுடைய இயக்குனருக்கு. ஏன்னா என்னோட வீடியோவை ஃபேஸ்புக்கில் போடுங்கன்னு எங்க ஆஃபீஸ் வேலை செய்யற எடிட்டர்ஸ் சொன்னாலே அதை ஃபேஸ்புக்கில் போட மாட்டாங்க, போட்டு ஷேர்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் அந்த இயக்குனர் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி நமக்கான ஒரு ஃப்ரீ ப்ரொமோஷனை செஞ்சிருக்காரு. ரொம்ப நன்றி சார். அதுக்கப்புறம் இந்த திரைப்படம் தொடர்பாக டோட்டலா எல்லா இடத்துலையும் ரிவ்யூஸ் வந்து கட் பண்ணியிருக்காங்க. கிரிட்டிக்கலா இந்த படங்களை விமர்சனம் செய்யக்கூடிய விமர்சகர்கள், நீங்க பரத்வாஜ் ரங்கனா இருக்கலாம், ப்ளூ சட்டை மாறனா இருக்கலாம், இப்படி சமூகத்தால் அறியப்பட்ட பல முக்கியமான திரை விமர்சகர்கள் யாருமே இந்த படத்தை வந்து விமர்சனமே பண்ணல. அந்த அளவுக்கு ஒரு குப்பையா இந்த படம்னு நமக்கு தெரியல. ஏன்னா நம்ம காஷ்மீர் ஃபைல்ஸ் திரைப்படம் வெளியான போய் ஒரு கொள்கை முடிவு எடுத்துட்டோம். இவன் ஏதாவது கிறுக்குத்தனமா படத்தை எடுத்துட்டு இருப்பாங்க, நம்ம வேலை மனை கெட்டு போய் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அந்த படத்தை பார்த்துட்டு அதுல நம்ம வந்து டென்ஷன் ஆகி வந்து நம்ம பேசுறதுக்கு இந்த படத்தை பார்க்காமலே இந்த படம் என்னவா இருக்கும் அப்படின்றத நம்மளால ஈஸியா யூகிக்க முடியும். என்ன இது கிறிஸ்டோபர் நாலன் படம் மாதிரி உட்காந்து டீகோடா நம்ம பண்ண போறோம், ஏதாவது சாதிய குப்பை, மதவெறி, ஜாதி வெறி, அந்த மாதிரி விஷத்தை தான் கக்கி வச்சிருப்பாங்க, அதை பார்க்காம நம்ம துப்பிடலான்றத அப்பயே நம்ம கொள்கை முடிவா எடுத்ததுனால நம்ம பார்க்கல. ஆனா எல்லா படத்தையும் பார்க்கக்கூடிய விமர்சகர்கள், ஃபிலிம் ரிவ்யூவர்ஸ், கிரிட்டிக்ஸ் இவங்க யாருமே படத்தை பார்க்காம படத்தை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. என்ன காரணம்னு தெரியல. அவங்க மட்டும் புறக்கணிக்கல. இன்னைக்கு காடு வெட்டி அந்த திரைப்படம் யாருடைய பின்னணியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு, அவர் என்ன கட்சியை சார்ந்திருந்தார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த கட்சியினுடைய தலைவர்கள் அவங்க வந்து இந்த படத்தை பார்த்துட்டாங்களா, படத்தை பார்த்து படத்துக்கு ஒரு ஆதரவு தெரிவிச்சாங்களா, படத்தினுடைய இயக்குநருக்கு ஒரு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்களான்னு பாத்தீங்கன்னா அதுவும் பண்ணல. ஏன்னா கடந்த முறை திரௌபதி திரைப்படத்திற்கு ஐயா வந்து வாழ்த்துலாம் தெரிவிச்சிருந்தாங்க. அந்த படம் நாடக காதல் அப்படின்ற ஒரு அதி முக்கியமான சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனையை டீல் பண்ணிருக்குன்னு ஐயா ஆதரவுகரமா நீட்டியிருந்தாரு. இந்த படத்துக்கு என்னவோ ஐயாவும் சரி சின்னையாவும் சரி யாருமே இந்த படத்துக்கு வந்து ஆதரவுலாம் தெரிவிக்கல. அந்த இயக்குனரையும் பார்த்து சந்திச்ச மாதிரி எந்த புகைப்படமும் வரல. காடு வெட்டி குருவை பத்தி எடுத்திருக்காங்க, அவரை சார்ந்த ஒரு படம் வந்திருக்கு, அதை நாங்கள் செலிப்ரேட் பண்ண மாட்டோன்ற முடிவுல அவங்க இருக்காங்களோ என்னவோ நமக்கு தெரியல. அவங்களும் இந்த படத்தை கைவிட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இவ்வளவு செட்பேக்ஸா இந்த அந்த திரைப்படம் வந்து சந்திச்சிருக்கு. ஒட்டுமொத்தமாக சமூகத்திலிருந்து புறக்கணிக்கப்பட்டு ஒரு சமூகம் மட்டும் அந்த திரைப்படத்தை பார்த்து கொண்டாடுவதாக தான் அந்த படம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் எல்லாமே ஒரு சாதிய வட்டத்திற்குள்ள அடங்கியிருக்கு. அவங்க தான் படத்தை பார்த்துட்டு நான் சொன்னால சமூக வலைதளங்களை வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கேன்னு. சமூக வலைதளங்கள்ல சில குறிப்பிட்ட மாவட்டங்கள்ல குறிப்பிட்ட மக்கள் மட்டும் பார்த்தா அந்த படத்தை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அப்படி ஒரு தியேட்டருக்கு வெளியே வந்து ஒரு பொண்ணு வந்து பேசுறாங்க. ஒரு ஸ்கூல் போற சிறுமி அவங்க. அவங்க என்ன பேசுனாங்க அப்படின்னா, ரொம்ப ஒரு சாதி ரீதியான ஒரு மொழியில ரொம்ப திமிரா தெனாவட்டா அந்த பொண்ணு வந்து பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி தியேட்டர் வாசல்ல பண்ண பண்ணக்கூடிய ரிவ்யூ மக்களுடைய கருத்து அது. அதான் அந்த பொண்ணு கிட்ட கேக்குறாங்க, இந்த மாதிரி பெரிய இடத்து பொண்ணுங்களை வந்து மயக்கணும்னு சொல்லி சுத்திட்டு இருக்கிற நாயங்கள்லாம் வந்து சுத்திட்டு இருக்கும், அந்த நாயங்களுக்கு எதிரான படம்ன்ற மாதிரி அந்த பொண்ணு ரொம்ப ஒரு சாதிய திமிரில் அந்த பொண்ணு பேசுறதை நம்ம பார்க்க முடியுது. ஒரு சிறுமி அவங்க பக்கத்துல இருக்க ஸ்கூல்ல தான் படிக்கிறேன் அப்படின்ற அந்த வீடியோல சொல்றாங்க. பக்கத்துல இருக்க ஸ்கூல்ல தான் நான் படிச்சுட்டு இருக்கேன், என் ஸ்கூலுக்கு வெளியே வந்து எப்படி பசங்க நின்றுப்பாங்களோ பெரிய இடத்து பொண்ணுங்களாம் வந்து கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய நாயங்களுக்கு இந்த படம், அவங்களுக்கு எதிராக தான் இந்த படம் இருக்கு, மற்றபடி படத்துல தப்பா இல்ல, படம் சூப்பர் படம்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து பேசுறாங்க. அந்த பொண்ணு வந்து ஒரு ஒர்க்கிங் கிளாஸ் பேக்ரவுண்ட்ல இருந்து வராங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்கள் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரியான ஒரு தோற்றம், அந்த மாதிரியான உடை, அந்த மாதிரியான நிறம், அதுலதான் அந்த பெண் வந்திருக்காங்க. ஸோ அப்படி அந்த பெண் பேசுனது வந்து சமூக வலைதளங்கள மிகப்பெரிய ஒரு ட்ரால் மெட்டீரியலா வந்து மாறிடுச்சு. எப்படி வந்து இந்த பொண்ணு வந்து இப்படி பேசுறாங்க, நம்ம பெரிய இடத்து பொண்ணுனா இந்த பெரிய இடத்து பொண்ணு மாதிரி நீ இருக்கியான்னு சொல்லி அந்த பொண்ணை அவங்கள அவங்களுடைய ட்ரெஸ் அவங்களுடைய கலரை வச்சு அவங்கள உருவகேலி பண்றது, அவங்கள இன்சல்ட் பண்றது, இல்லை இதெல்லாம் வந்து ஒரு பெரிய இடத்து பொண்ணா, இது பின்னாடி யார் சுத்த போறா அப்படின்ற மாதிரி மிகவும் மோசமாக அந்த பெண்ணை வந்து பலரும் விமர்சனம் செஞ்சிருந்தாங்க. ஸோ நமக்கு இதை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அந்த பெண் வந்து பேசாம இருந்தாங்க அப்படின்னா ஆப்வியஸா இந்த விமர்சனம் வரப்போறது கிடையாது. ஒரு இக்னரண்டா அவங்க வந்து ஒரு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, இல்ல நம்ம ஒரு பெரிய உயர்ந்த வர்க்கத்தை சேர்ந்தவங்க, நம்மளுடைய ஆண்ட சாதி பெருமை, அந்த மனோபாவத்துல இருந்து அந்த பொண்ணு பேசியிருக்காங்க. அவங்க சாதி ரீதியாக பேசும்போது இங்க சாதிய ஒடுக்குமுறையால் இவ்வளவு ஆண்டு காலம் பல்வேறு ஒடுக்குமுறை சந்தித்த நபர்கள் அதுக்கு ரியாக்ட் பண்றது அப்படின்றத நம்ம குறை கூற முடியாது. இந்த பெண் பேசாம இருந்தால் அந்த ரியாக்ஷன் அப்படின்றது தடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அந்த பெண் மேலதான் ஆப்வியஸா தவறு. பட் அப்படி இருந்தும் அவங்க வந்து ஒரு சிறுமி, அவங்க இக்னரண்டா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இந்த சாதிய பெருமை வந்து புகுத்தப்பட்டிருக்கு அப்படின்றது தான் நம்மளுடைய பார்வையா இருக்கு. அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு அறியாமை, அவங்களுக்கு சுத்தி என்ன நடக்குது, சமூகம் என்னவா இருக்கு, சமூகத்துல நம்மளுடைய பங்கு என்னவா இருக்கு, நாம் யாராக இருக்கிறோம், அவங்க சொல்ற இந்த பெரிய இடத்து பொண்ணு அப்படின்னா நிஜமான பெரிய இடத்து பொண்ணு அப்படின்றவங்க யாரு, பெரிய இடம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த பெரிய இடம்ன்றது எவ்வளவு எவ்வளவு பெரிய இடங்கள்லாம் இருக்குது, நம்ம எந்த குண்டு சட்டியில குதிரை ஓட்டிட்டு நம்ம பெரிய இடம்னு சொல்லிட்டு திரியிறோன்ற எந்த புரிதலும் அவங்களுக்கு கிடையாது. அரசியல் விழிப்புணர்வும் இல்லாம இருக்காங்க. அண்ட் இந்த சுயசாதி பெருமை, சாதிய பெருமை, தனக்குன்னு எதுவுமே அச்சீவ் பண்ண முடியாம இன்செக்யூரிட்டி இருக்கக்கூடிய நபர்கள் எப்படி தனக்கு சுத்தி இருக்க நபர்களை வைத்து ஒரு பெருமையை பேசிப்பாங்களோ, தனக்கு வந்து சொல்லிக்க ஒண்ணுமே இருக்காது. எனக்குன்னு வந்து பெருமையா நான் இவ்வளவு படிச்சிருக்கேன், நான் இன்ஜினியரா இருக்கேன், டாக்டரா இருக்கேன், நான் ஒரு நல்ல வேலையை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு தான் தொடர்பாக எந்த ஒரு பெருமையும் சேர்த்துக்கொள்ள முடியாத நபர்கள், என்னுடைய அப்பா யார் தெரியுமா, எங்க தாத்தா யார் தெரியுமா, நான் ஊர்ல எப்படி இருந்தோம் தெரியுமா, என்னுடைய ஜாதி என்ன தெரியுமான்னு பேசிட்டு தெரிவாங்க. அந்த மாதிரி ஒரு சுயசாதி பெருமையில அந்த பெண் வந்து அடைக்கப்பட்டிருக்காங்க. அதுல வந்து அவங்க பேசுறாங்க, அவங்களுடைய வாழ்நிலையே மறந்து. அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஹிஸ்டரியை வந்து நான் சுட்டி காட்ட விரும்புறேன். ரொம்ப வருஷம் நம்ம பின்னாடி போக தேவையில்ல. ரொம்ப ஒரு நாலு வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வந்துருச்சு. இந்த குறுகிய காலகட்டத்துக்குள்ள அவங்க சார்ந்திருக்கக்கூடிய சமூகம், அவங்க சார்ந்திருக்கக்கூடிய அங்க ரொம்ப செல்வாக்கு பொருந்திருக்கக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு அறிக்கையை வந்து நான் படிக்க விரும்புறேன். இது மருத்துவர் ramadhas அவர்கள் எழுதிய அறிக்கை. தமிழ்நாட்டில் கல்வி மற்றும் சமூக நிலையில் மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ள வன்னியர் சமுதாயத்திற்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் இருபது சதவீத தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் என்னால் தொடங்கப்பட்ட வன்னியர் சங்கம் தொடர் போராட்டங்களை நடத்தியது. பத்து ஆண்டுகள் நடத்தப்பட்ட தொடர் போராட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நடத்தப்பட்ட ஏழு நாட்கள் தொடர் சாலை மறியலின் போது இருபத்தோரு உயிர்கள் காவல்துறை துப்பாக்கிச்சூடு மற்றும் கொடிய தாக்குதல்களில் கொல்லப்பட்டது உள்ளிட்ட நிகழ்வுகளை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஆட்சிக்கு வந்த முதல்வர் கலைஞர் என்னை அழைத்து வன்னியர் இடஒதுக்கீடு குறித்து பேச்சு நடத்தினார். பின்னர் வன்னியர் உள்ளிட்ட நூத்தி எட்டு சமுதாயங்களை இணைத்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் என்ற புதிய இடஒதுக்கீட்டு பிரிவை உருவாக்கி அதற்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு வழங்கினார். சுதந்திர இந்தியாவில் இடஒதுக்கீடு நடைமுறை செய்யப்பட்ட பிறகு முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட சமுதாயங்களுக்கு ஒரே பிரிவாக இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வந்த நிலையில் அப்போதுதான் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பிரிக்கப்பட்டு பிற்படுத்தப்பட்ட வகுப்புக்கு முப்பது சதவீதமும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்புக்கு இருபது சதவீதம் என இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அதன் பிறகும் கூட கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் வன்னியர்களுக்கு போதிய பிரதிநிதித்துவம் கிடைக்காத நிலையில்தான் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கோரி நாற்பத்தி மூணு ஆண்டுகளாக நடத்தப்பட்டு வரும் போராட்டத்தை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் தீவிரப்படுத்தினோம். அதன் பயனாக தான் முந்தைய அதிமுக ஆட்சியில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இருபது சதவீத இடஒதுக்கீட்டில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதமும் சீர்பரமிடர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு ஏழு சதவீதமும் பிற மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இரண்டு புள்ளி ஐந்து சதவீதமும் உள் இடஒதுக்கீடு வழங்கி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் அதிமுக ஆட்சியில் சட்டப்பேரவையில் சட்டம் இயற்றப்பட்டது. இந்த இடஒதுக்கீடு போராட்டம் ரீசன்ட் பாஸ்டா நடந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இடஒதுக்கீடு போராட்டம், இது வந்து எண்பதுகள்ல இருந்து அந்த சமுதாயம் தொடர்ச்சியாக இடஒதுக்கீடு பயனை கோரி போராட்டங்களை நடத்தியிருக்கு. அதை தான் வந்து மருத்துவர் ramadhas வந்து சுருக்கமா சொல்லியிருக்காரு. அவங்க எண்பத்தி ஒன்பதுல மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு உருவாக்கப்படுது. அதுல வந்து முப்பது சதவீத இடஒதுக்கீடு வந்து அங்க தராங்க. அதுலயும் வந்து யாரும் ப பயனாளிகள் இல்லை. இது வந்து நூத்தி ஏழு சாதிகள் இதுல இருக்காங்க. இதுல வன்னியர்களுக்கான பிரதிநிதித்துவம் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால எங்களுக்கு தனியா இடஒதுக்கீடு வேணும்னு திரும்ப போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அந்த போராட்டங்கள் நடைபெற்றது. ரயில் தாக்குதல் அந்த சம்பவங்கள் எல்லாம் உங்க எல்லாருக்குமே நினைவு இருக்கும். அந்த போராட்டங்கள் எல்லாம் தீவிரப்படுத்தப்படுது. அதுக்கப்புறம் தான் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் உள் இடஒதுக்கீடு வந்து தரப்பட்டு சட்டம் இயற்றப்பட்டது. அதுக்கப்புறம் அது பல்வேறு லீகல் இஷ்யூஸ் அந்த சட்டம் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. அந்த இடஒதுக்கீடு வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு நிறைவேற்றப்பட்ட போதுதான் ஆஹ் அன்புமணி ramadhas அவர்கள் அழுகிற அந்த வீடியோ அது வந்து வைரல் ஆச்சு. அவர் வந்து போன்ல அப்படியே அழுதுட்டு இருக்கிற அந்த காட்சியும் வந்து சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆச்சு. அந்த கட்சியினுடைய நிறுவனர் ப ramadhas அவர்கள், அந்த கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ramadhas அவர்கள் ஒருத்தர் வந்து அழுகுறாரு, ஒருத்தர் வந்து அவங்களுடைய வாழ்நிலை என்னவா இருக்குன்றதை சொல்றாரு. இவ்வளவு பிற்படுத்தப்பட்ட நிலை இந்த சமூகம் இருக்கு, இந்த சமூகத்தை வந்து உயர்த்துறதுக்கு கண்டிப்பா இடஒதுக்கீடு வேணும், இடஒதுக்கீடுடைய பயன் வேணும், இல்லைன்னா அவங்க முன்னேற முடியாது. இந்த சமூகம் முன்னேறுவதற்கு நிச்சயமாக இடஒதுக்கீடு பலன்களை பெற்றால்தான் இவங்களுக்கு வந்து வளர்ச்சி அடைய முடியும் அப்படின்ற வகையில அந்த சமூகம் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அதன் வழியாக இருபத்தோரு பேர் செத்து போயிருக்காங்க. அந்த சாவுக்கு பிறகுதான் எங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கப்படுது. திரும்ப அதுலயும் எங்களுக்கு வந்து உள் இடஒதுக்கீடு வேணும் அப்படின்ற அந்த கோரிக்கை முன்வைக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப நியாயமானது. ஒரு சமூகத்துல நிச்சயமாக எல்லா சமூகத்துக்கும் பிரதிநிதித்துவம் அப்படின்றது நிச்சயமாக தேவை. நம்ம வந்து எந்த சமூகம் யார் இடஒதுக்கீடு கேட்டாலும் அதற்கு ஆதரவாக தான் இருப்போம்.
ஏன்னா எல்லாருமே இங்க வஞ்சிக்கப்பட்ட மக்களா தான் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல பாட்டாளி மக்கள் கட்சி அந்த கோரிக்கையை முன்னோக்குறாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த கோரிக்கை ஆஹ் ஏற்கத்தக்கதுதான் அப்படின்றதுதான் நம்முடைய பார்வை. இதே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏன் இடஒதுக்கீடு வேணும் அப்படின்ற கேள்வியெல்லாம் அவர்கிட்ட முன்வைக்கும் போது யாருமே இல்லை எங்க சமூகத்துல இருந்து பெரிய பெரிய ஆள். இன்னைக்கு வந்து எத்தனை ஐஏஎஸ் இருக்காங்க எங்க சமூகத்துல இருந்து, எத்தனை இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, எல்லாம் பெரிய பெரிய வேலையில பெரிய பெரிய உத்தியோகத்துல வந்து யார் இருக்கா அப்படிலாம் யாருமே கிடையாது. எல்லாம் தினசரிகளாக தின கூலிகளாக பலர் இருக்காங்க. சிலர் வந்து ஊருக்குள்ள நிலம் வச்சுட்டு சில பணக்காரர்களா இருக்கலாம். ஆனா பெரும்பான்மையாக சமூகம் வந்து இன்னும் உழைக்கும் மக்களா தான் இருக்காங்க. இன்னும் டெய்லி வேலை பார்த்து அதுல சம்பாதிச்சு அதுல ஸ்கூல் போறது அதுல காலேஜ் போறது அப்படின்ற இந்த வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றதை இன்னைக்கு அவங்க சார்ந்திருக்கிற கட்சி காடுவெட்டி குரு எந்த இயக்கத்துல இருந்தாரோ அந்த இயக்கத்துல ஏன் காடுவெட்டி குருவை இதே வார்த்தையை வந்து பேசியிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய ஆஹ் வன்னியர் சாதி மக்கள் என்னவா இருக்காங்க, எப்படி உழைக்கும் மக்களாக இருக்காங்க, எப்படி வஞ்சிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றதை அவரே பேசியிருக்காரு. பாட்டாளி மக்கள் கட்சி இல்லைன்னா நாங்களாம் நக்சலைட் ஆயிருப்போம் அப்படின்றதை குரு அவர்களே பேசியிருக்காரு. அப்போ இந்த பின்புலம் தான் இந்த சமூகத்துக்கு இருக்கு. அவங்களுடைய வரலாறு அப்படின்றது இந்த ரீசன்ட் பாஸ்டர் தான் அவங்க இடஒதுக்கீடு பலனை பெற்றிருக்காங்க. இப்பதான் முதல் தலைமுறை பட்டதாரிகள், இரண்டாம் தலைமுறை பட்டதாரிகள் இவங்கெல்லாம் ஒரு லார்ஜ் ஸ்கேல்ல வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்போ இப்படிதான் சமூக கட்டமைப்பு இருக்கு. ஆனா அங்கிருந்து வரக்கூடிய நபர்கள் அங்க அந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு டெசிஷனை மாத்துறாங்க. சமூக நீதிக்கு எதிராக அவர்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது அதனுடைய விலை பயனாக தான் இன்னைக்கு இந்த மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் சமூகத்துல விளைவிட்டு இருக்கு. இன்னைக்கு காடுவெட்டி குரு பேசுனதற்கும் நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியை தான் நம்ம வந்து சுட்டி காட்ட வேண்டிய தேவை இருக்கு. அவங்க தான் காரணம் அப்படின்றது தான் உண்மையான ரீசன். இந்துக்களுக்கு எதிராக இஸ்லாமியர்களை பாஜக தொடர்ச்சியாக கட்டமைக்குமோ, இன்னைக்கு அவங்க லவ் பண்ண உடனே லவ் ஜிஹாதுன்னு சொல்றது, அவங்களோட உணவை கொச்சைப்படுத்துவது, அவங்க வாழ்நிலையை கொச்சைப்படுத்துவது, அவங்களுடைய ட்ரெஸ்ஸை கொச்சைப்படுத்துறது, அவங்களுடைய கலாச்சாரம், உடை, உணவு எல்லாத்தையும் இழிவுபடுத்துற வேலையை எப்படி பாஜக செய்யுமோ அதே மாதிரி பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக ஒரு உளவியலை கட்டமைத்தது அப்படின்னா நிச்சயமாக பாமக தான். நம்ம வந்து தருமபுரி கலவரத்தை பார்த்திருக்கோம், பல்வேறு கலவரங்களை பார்த்திருக்கோம். திருமாவளவன் எலெக்ஷன் முடிஞ்சு பொன்பரப்பி கலவரம் நடக்கிறத நம்ம பார்த்திருக்கிறோம். இப்படி பல்வேறு சாதிய மோதல்கள், அதற்கு பின்னாடி பாமக இருந்த பல்வேறு இஷ்யூஸை நம்ம தொடர்ச்சியாக சந்திச்சுட்டே இருக்கோம். அப்படி டியூன் பண்ணதுதான், அப்படி தொடர்ச்சியாக பட்டியல் சாதி மக்களை வன்னியர் சாதி மக்களுக்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சி கட்டமைத்ததன் விளைவுதான் இன்னைக்கு இந்த பொண்ணு வந்து இப்படி வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஜஸ்ட் அந்த பொண்ணு இன்னைக்கு ஒரே ஒர்க்கிங் கிளாஸ்ல இருக்கக்கூடிய அந்த பெண்ணு தன்னுடைய அதே நிலையில வர்க்கத்துல வாழக்கூடிய இன்னொரு சமூகத்தை வந்து ரொம்ப கொச்சையாக, ரொம்ப திமிராக, ரொம்ப ஆணவமா பேசுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த பொலிட்டிக்கல் அவேர்னஸ் எதுவுமே இல்லை அப்படின்றதுதான் ரீசன். அதை தொடர்ச்சியாக ஊக்குவிக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற இந்த கட்சிகள், சாதி இயக்கங்கள் தான் அவர்களுடைய மனநிலைக்கு காரணமா இருக்காங்க. சோ நம்ம வந்து கவுண்டர் பண்ணணும், நம்ம வந்து எதிராக கேள்வி கேட்கணும்னா அந்த பெண் அப்படின்றவங்க ஈஸியா அவங்கள மாத்தலாம். அந்த சிறுமி தான், அவங்க இன்னமும் ஸ்கூல் தான் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க பேசுற அந்த கருத்து அப்படின்றதெல்லாம் ஒரு சுயசாதி மிதப்புல வருது. அவங்க வந்து இன்னைக்கு அந்த பெண் வந்து இன்னைக்கு ஹைதராபாத் போறாங்க, ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டிக்கு போறாங்க, போய் ஒரு ஐடி கம்பெனில வேலை பாக்குறாங்க அப்படின்னா அன்னைக்கு அவங்க வந்து ரியாலிட்டி வந்து ஹிட் ஆகும். நம்ம வந்து எந்த குண்டு சட்டியில குதிரை ஓட்டிட்டு இருக்கோம், இன்னைக்கு உலகம் எங்க போயிட்டு இருக்கு, இன்னைக்கு இந்த நம்ம ஐடி கம்பெனிஸ்ல நம்ம கூட சுத்தி வேலை பார்த்துட்டு இருக்கவங்களாம் யாரா இருக்காங்க, நம்ம என்ன நிலையில இருக்கோம், அவங்களால அங்க போய் ஒரு ஒரு கெத்தெல்லாம் காமிச்சிட முடியுமா? ஒரு சரிசமமாக நான் ஒரு சுயமரியாதை மிக்க ஒரு சரியான மனிதனா அவங்களால அங்க போய் நடந்த முடியுமா? இல்ல. அவங்க நிறைய தாழ்வு மனப்பான்மை இருக்கும், நிறைய அவங்க ரொம்ப இன்செக்யூரிட்டிஸ் தான் ஃபேஸ் பண்ணிருப்பாங்க. கொஞ்சம் அவங்க ஊர்ல இருந்து வெளியே வந்து ஒரு சென்னைக்கோ இல்ல ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டி ஹைதராபாத் போறாங்க, பெங்களூர் போறாங்க, இல்ல டெல்லி போறாங்க, மும்பை போறாங்கன்னா அன்னைக்கு தான் அவங்களுக்கு வந்து ரியாலிட்டி வந்து ஹிட் ஆகும். அப்போ ஒரு பபுள்குள்ள நம்ம வந்து ஒரு பெரிய ஆளு அப்படின்றது எல்லாமே அந்த ஊருக்குள்ள அந்த தியேட்டருக்குள்ள அதே சாதிக்குள்ள வந்து கேமரா வச்சு அதே மைக்கை நீட்டி அங்க பேசுகிற அளவுல மட்டும்தான் எடுபடும். அண்ட் இதுக்கு பின்னாடி எல்லாம் ஆர்கனைஸ்டா சாதி இயக்கங்கள் சாதி கட்சிகள் தொடர்ச்சியாக வேலை செஞ்சதனுடைய விளைவு தான் அந்த பெண் வந்து அந்த சிறுமி வந்து இப்படி பேசிட்டு இருக்குது அப்படின்றது தான் நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கு. ஸோ அதை நம்ம கவுண்டர் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சி என்ன அரசியலை பேசுறாங்க, யார் கூட சேர்ந்து நிக்கிறாங்க, என்ன மாதிரியான பேச்சுக்களை வந்து அவங்க பேசிட்டு இருக்காங்க, காடுவெட்டி குருவை எப்படி வளர்த்து விட்டு பேச வைத்து விட்டு அதுக்கப்புறம் எப்படி அவரை ஓரம் கட்டினாங்கன்ற அந்த பாலிடிக்ஸை பேச வேண்டியதான் ரொம்ப நுட்பமானது அப்படின்றது நம்மளுடைய பார்வை. இந்திய அரசியல், தமிழ்நாட்டு அரசியல், இது எல்லாத்தையும் நம்ம ரொம்ப நுட்பமா ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டத்திற்காக ஒரு மிக முக்கியமான போராட்டங்களை அவங்க முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இருபது சதவீதம் கேட்டு பத்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்கறதாக உறுதி செஞ்சிருக்காங்க. அது சட்ட போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து இடஒதுக்கீடு போராட்டம் நடக்குது. இருபத்தி ஒண்ணு பேர் குண்டடிக்கு இரையாகி இருக்காங்க. இதற்கு பின்னாடி தான் இவ்வளவு பெரிய மூவ்மெண்ட்ஸ் எல்லாமே பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்ற கட்சி உருவாகுது. இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து ஒரு ஸ்டேபிளான நிலையில தமிழ்நாட்டுல இருக்காங்க. இவ்வளவு பெரிய கட்சி எண்பத்து எண்பதுகள்ல இருபத்தோரு பேர் செத்து இன்னைக்கு மீண்டும் அதே தலைவர் இடஒதுக்கீடு போராட்டத்தை தொடர்ந்துட்டு இருக்காரு. ஆனா எந்த ஒரு போராட்டமும் இல்லாம, யாரும் குண்டடிக்கு இரையாகாம, இந்தியாவை ஸ்தம்பிக்கிற மாதிரி ஒரு போராட்டத்தை போராட்டத்தை நடத்தாம பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள உயர் சாதியினருக்கான பத்து சதவீத இடஒதுக்கீடு அப்படின்றது அசால்ட்டா நிறைவேறுச்சு. அப்போ உங்க கண்ணு முன்னாடியே உங்களுடைய இடஒதுக்கீடு போராட்டம் அப்படின்றது நிர்கதியில நிக்குது. நீ வந்து ரயில மறைச்சாலும் ரோட்டை மறைச்சாலும் ஏற்கனவே இருபத்தோரு பேர் செத்து போயிருந்தாலும் தொடர்ச்சியாக ஒரு கட்சி அதற்காக வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் உங்களால அதை நிறைவேற்ற முடியல. ஆனா யாரோ ஒரு நபர்கள் திடீர்னு வந்து ஒரு பத்து சதவீத இடஒதுக்கீடை எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம போராட்டமும் பண்ணாம யாரும் சாவாம நிறைவேற்றாங்க அப்படின்னா அதுதான் அரசியல். உங்களுக்கு ஏன் இடஒதுக்கீடு கிடைக்கல, அவங்களுக்கு ஏன் இடஒதுக்கீடு கிடைச்சது அப்படின்றத உட்காந்து யோசிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்க இதெல்லாம் பேச மாட்டீங்க. அண்ட் இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம மில்க் பண்ணலாம், நம்ம சமூகம் என்ன நிலைமையில இருக்கு அதெல்லாம் மறந்துட்டு ஒரு வெற்றி பெருமிதத்தை கட்டமைத்து நம்ம வந்து காசு பார்க்கலாம்னு நினைக்கிற மோகன்ஜி மாதிரியான நபர்கள் அவங்களாம் இதை பயன்படுத்தி தங்களுக்கான ஒரு ஆஹ் சினிமால டைரக்டா என்னால் நல்ல படம் எடுத்து சம்பாதிக்க முடியாது, இந்த மாதிரி ஏதாவது வச்சு உருட்டி பணத்தை வந்து தேத்திடலாம்னு நினைக்கிற நபர்கள் தான் இந்த மாதிரியான கதையை வந்து ப படமாக தேர்வு செஞ்சு அதுல பணம் சம்பாதிக்கலாம்னு பாக்குறாங்க. இன்னைக்கு அவங்களுடைய ஆசை நிறைவேறதான்னு கேட்டீங்கன்னா அதுவும் இல்லை. அது ஒரு அது ஒரு குறுகிய வட்டத்துல அடங்கி இருக்கு. அவங்களால பெரிய அளவுல பொருளாதார லாபத்தையும் ஈட்ட முடியல. ஒண்ணு நீ ஆர்ட்டுக்கு நேர்மையா இருக்கணும், இல்ல உன் கதைக்கு நேர்மையா இருக்கணும், எதையாச்சும் எதாவது ஒண்ணுக்கு நேர்மையா இருக்கணும். எதுக்குமே நேர்மை இல்லாம கிடைக்கிற கேப் வச்சு நான் பணம் சம்பாதிக்கலாம்னு நினைச்சா அதுவும் நிறைவேறாத. வழக்கமா இந்தியாவுல எது நடந்தாலும் இது வந்து ஐயா முன்னாடியே சொல்லிட்டாங்க, ஐயா பிளான் பண்ணிட்டாங்க, ஐயா சொன்னதான் இன்னைக்கு ஒன்றிய அரசு நிறைவேற்றிருக்கு, தமிழ்நாடு அரசு நிறைவேற்றிருக்கு, இது ஐயாவுக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்லி எது நடந்தாலும் ஐயா அதுல வந்து ஒரு வெற்றியை தேடிப்பாரு. இப்ப இந்த பொண்ணு பேசினது ஐயாவுக்கு கிடைத்த வெற்றியா இல்ல வெற்று சாதி பெருமிதத்தை படத்துல காமிச்சு மில்க் பண்ணிட்டு இருக்க மோகன்ஜிக்கு கிடைத்த வெற்றியா அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.